ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ள தமிழ்நாடு கார்பன் நியூட்ரல் ஆயிடும்னு நம்ம கவர்மெண்ட் சொல்றாங்க. பட் நம்ம கவர்மெண்ட் இப்படியே போச்சுன்னா ஆகுறது டவுட் தான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு குட்டி ஸ்டோரி சொல்றேன். எங்களுக்கு ஒரு நல்ல என்விரான்மெண்ட் செட் பண்ணி கொடுக்கணும்ட்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பா கும்மிடிப்பூண்டியில ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்ட் வாங்கினார். அந்த லேண்டை சுத்தி ஃபென்சிங் பண்ணி போர்வெல் இன்ஸ்டால் பண்ணி இருநூறு மாமரம் சுத்தி தேக்கு, வாழை, கொய்யா, சப்போட்டா, மாதுளை இந்த மாதிரி நிறைய மரங்களை நட்டு ஃபர்ஸ்ட் மூணு மாசம் சென்னையில இருந்து பைக் எடுத்துட்டு போய் தண்ணி விட்டு பராமரிச்சுட்டு வந்தாரு. இப்போ அந்த பலனை அனுபவிக்க வேண்டிய நேரத்துல கவர்மெண்ட் கிட்ட இருந்து ஒரு லெட்டர், இந்த என்டையர் ஏரியாவை சிப்காட் எடுக்க போறோம், எல்லா மரத்தையும் வெட்ட போறோம் அப்படின்னு ஒரு லெட்டர். ஷாக்கிங்ல இப்ப சொல்றேன், thirty three percentage green cover வேணும். அதே thirty three percentage green cover வேணும்னு தான் நம்ம கவர்மெண்ட்டும் ஃபோக்கஸ் பண்ணி ஜிடிஎம்னு ஒரு விஷயம் கொண்டு வந்தாங்க. What we are trying is we are converting barren lands into agriculture farm or agro forest. But government agriculture pharma இருக்கிறதையோ ஒரு ஆக்ரோ ஃபாரஸ்டா இருக்கிறதோ திரும்ப பேரன் லேண்டா கொண்டு வந்து அதுக்கு மேல பில்டிங்ஸ் பில்ட் பண்ண போறாங்க. கும்மிடிப்பூண்டி ஆல்ரெடி ஒரு இண்டஸ்ட்ரியலைஸ்டு ஏரியா. இப்போ மானலூர்ல சிப்காட் பில்ட் பண்ணி சூரப்பூண்டியில ஃபேஸ் டூ, வாணிமல்லியில ஃபேஸ் த்ரீ, அதாவது எங்க நாங்க வாங்கியிருக்க இடத்துல ஃபேஸ் த்ரீ டெவலப் பண்ண போறாங்க. எல்லா மரத்தையும் வெட்டிட்டு ஒரு சிப்காட் கட்டிட்டு அந்த இடத்துல தேர்ட்டி பர்சன்டேஜ் கிரீன் ஸ்பேஸ் கொடுக்குறேன்னு சொன்னா அந்த மரம் வச்சு திரும்ப ஒரு பத்து வருஷம் வச்ச டைம் ப்ராசஸ். ட்ரீஸை வளங்கன்னு சொல்ற கவர்மெண்ட் பார்த்துருப்போம். வளர்ந்த மரத்தை கட் பண்ணி இது ஒரு இண்டஸ்ட்ரியலைசேஷன் வேணும்னா is a question. என்னுடைய எமோஷனுடைய வெளிப்பாடு தான் இந்த வீடியோ. இப்போ நீங்க சொல்லுங்க, அண்ட் இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணி கேளுங்க. இப்படியே கவர்மெண்ட் பண்ணா டுவெண்ட்டி ஃபிஃப்டிக்குள்ள தமிழ்நாடு கார்பன் நியூட்ரல் ஆகுமா ஆகாதா?